I welcome you to learn English. English Tensesல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். இங்கே நான் மேலே ரெண்டு சென்டென்சஸ் கொடுத்துருக்கேன். அதில் பிளாங்க்ஸ் இருக்குது பாருங்கள். அந்த ஆன்சரை கண்டுபிடிச்சிட்டு அதை Present Continuous டென்ஸாகவும் Simple Past டென்ஸாகவும் மாற்றணும். He plays a music, we go to college. Present continuous tense எப்படி மாற்றுறது? He is playing a music, we are going to college. Present continuous tense உங்களுக்கு தெரியும், நிகழ்காலத்தில் ஒரு செயல் நடந்துகிட்டு இருக்கிறத குறிக்கிறது. அடுத்து Simple Past டென்ஸாக மாற்றணும் அதே வாக்கியங்களை. He played a music, we went to college. இது பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, Simple Past டென்ஸில் இருக்குது. ஸோ ப்ளே அப்படிங்கிற வேர்ப் ப்ரெசன்ட் டென்ஸில் வர்றப்ப பிளேஸ் அப்படின்னு வருது. அது ஏன் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தென் அதவே Present Continuous டென்ஸாக மாற்றணும், தென் Simple Past டென்ஸாக மாற்றணும். ஸோ இந்த வீடியோவில் மூணு டென்சஸில் எக்ஸசைஸ் பண்ண போகிறோம். First one simple present tense answer கண்டுபிடிக்கிறோம், அதை Present Continuous டென்ஸாக மாற்றுறோம், தென் Simple Past டென்ஸாக மாற்றுறோம். Now look at these sentences. இதில் ப்ராக்கெட்டில் இருக்கிற வேர்பை நீங்கள் அந்த பிளாங்க்ஸில் ஃபில் பண்ண போகிறீங்க. அதுக்கு முன்னாடி முக்கியமான ரூல்ஸ் தெரிஞ்சுக்கிறணும். அதாவது Simple Present டென்ஸில் ஒரு சென்டென்ஸ் எழுத போகிறோம், ஒரு வாக்கியம் எழுத போகிறோம் அப்படின்னா சப்ஜெக்ட் ஒருமை சிங்குலர் வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும். அதாவது he, she, it இது எல்லாமே ஒருமை, பாய், அனிமல் அப்படிங்கிறதெல்லாமே சிங்குலர். ஸோ சிங்குலர் வந்துச்சுன்னா வேர்போட அதை ஃபாலோ பண்ணி வர்ற வேர்போட வேலையை குறிக்கும் வார்த்தையோட எஸ் ஆட் பண்ணுறோம், இல்லைன்னா இஎஸ் ஆட் பண்ணுறோம். அதுவே பன்மை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது, இஎஸும் ஆட் பண்ணக்கூடாது. பன்மையெல்லாம் என்னென்ன? We, you, they, boys, animals. நான் எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். பன்மை ப்ளூரல் சப்ஜெக்ட் எது வந்தாலும் ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதுகிறப்ப, Simple Present டென்ஸில் மட்டும் எழுதுகிறப்ப இந்த ரூலை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். நவ் இந்த வாக்கியங்களுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி I welcome you to the channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க, ஷியூராக டெவலப்மெண்ட் இருக்கும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு இந்த ஆன்சர்ஸ் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Check your answers. We buy pencils. இந்த இடத்துல வி இருக்கிறதுனால பை அப்படிங்கிற வேர்போட எஸ் ஆட் பண்ணல. அதே மாதிரி he plays well, he இருக்கிறதுனால simple present tense rule apply பண்ணியிருக்கோம், பிளேஸ் PLAYS add பண்ணியிருக்கோம். அதே மாதிரி it walks. Now இந்த சென்டென்சஸ் எல்லாத்தையுமே Present Continuous டென்ஸாக நீங்கள் மாற்ற போகிறீங்க. அதுக்கப்புறம் அதே சென்டென்சஸை Simple Past டென்ஸாக நீங்கள் மாற்ற போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எல்லாத்தையுமே சேஞ்ச் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
We are buying pencils now. நாங்கள் பென்சில்ஸ் இப்பொழுது வாங்கி கொண்டிருக்கிறோம். We bought pencils yesterday. நாங்கள் நேற்று பென்சில்ஸ் வாங்கினோம். They are keeping the place clean. They kept the place clean. So இந்த கீப் அப்படிங்கிற வேர்புக்கு பாஸ்ட் டென்ஸ் தெரியணும், கெப்ட் அப்படின்னு. அதே மாதிரி பை அப்படிங்கிற வேர்புக்கு பாஸ்ட் டென்ஸ் என்ன, பாட் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஸோ இது எப்படி தெரிஞ்சுக்கிறது? டிக்ஷனரியில் இருக்கும், Online டிக்ஷனரியில் இருக்கும். அதில் ரெகுலர் வேர்ப்ஸ், இர்ரெகுலர் வேர்ப்ஸ் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. வினை சொற்கள் பாஸ்ட் டென்ஸில், அதாவது கடந்த காலத்தில் எப்படி மாறும் அப்படின்னு லிஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் படிச்சீங்கனாலே போதும். அதே மாதிரி மாடல் சென்டென்சஸ் பார்த்தும் நீங்கள் இந்த வேர்ப்ஸை தெரிஞ்சுக்கலாம். இங்கிலீஷ் மாடல் சென்டென்சஸ் மட்டுமே இருக்கிற வீடியோஸ் இன்னொரு சேனல் Sen Talks Plusல இருக்குது. அந்த சேனல் வீடியோஸும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் வர்ற வேர்ப்ஸையும் நீங்கள் நோட் பண்ணலாம். Now look at these 5 sentences. இதுலேயும் blanks இருக்குது. அந்த blanksஐ வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணுங்கள். Simple Present tense rule இங்கே அப்ளை பண்ண போகிறீங்க. எல்லா சென்டென்சஸையுமே Simple Present டென்ஸில் தான் எழுத போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. A baby, ஒரு பேபி இருக்கிறதுனால ஸ்மைல்ஸ் அப்படின்னு வருது. அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் அப்படின்னு இருக்கிறதுனால ஆஸ்க் அப்படின்னு வருது. இது Simple Present டென்ஸுடைய முக்கியமான ரூல், எப்போவுமே மறக்கக்கூடாது. நவ் இந்த 5 சென்டென்சஸையும் Present Continuous டென்ஸாகவும் Simple Past டென்ஸாகவும் மாற்றணும். வீடியோ பாஸ் பண்ணிட்டு சேஞ்ச் பண்ணுங்கள். ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். Now check your answers. So verbs எப்படி பாஸ்ட் டென்ஸில் மாறுது அப்படிங்கிறத நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஃப்ளை, ஃப்ளூ, அதே மாதிரி சில வேர்ப்ஸ்க்கு இடி சேர்த்தாலே போதும். Now look at these 5 sentences. இந்த சென்டென்சஸை நீங்கள் ஃபில் பண்ணணும், வேர்ப்ஸை ஃபில் பண்ணணும். Simple present tense rule apply பண்ணி ஃபில் பண்ணணும். வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். இதில் பார்க்க வேண்டியது நவுன், சில்ட்ரன். அந்த நவுன் பாருங்கள், சில்ட்ரன்ஸ் அப்படின்னு இருக்காது, அது தப்பு. சில்ட்ரன் தான், குழந்தைகள் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி WOMEN எப்படி உச்சரிக்கணும், எப்படி வாசிக்கணும்? விமன் அப்படின்னு வாசிக்கணும். உமன் அப்படின்னு வாசிக்கக்கூடாது. விமன், we sound வரணும். இப்போ இந்த வாக்கியங்களை present continuous tense and simple past டென்ஸாக மாற்ற போகிறீங்க. வீடியோ பாஸ் பண்ணிட்டு மாற்றுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும்.
Present continuous டென்ஸுக்கு எல்லாத்துக்குமே பி வேர்ப்ஸ் வந்திருக்கு பாருங்கள். Is, R, ஆம், இது எல்லாமே பி வேர்ப்ஸ். பாஸ்ட் டென்ஸில் அந்த வேர்ப் எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பாருங்கள். Eat, ate, cook, cooked. Now look at these 5 sentences. Apply simple present tense rules, then fill the blanks. Subject பன்மை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணக்கூடாது. சப்ஜெக்ட் ஒருமை வந்துச்சுன்னா வேர்போட எஸ் ஆட் பண்ணணும், இல்லைன்னா இஎஸ் ஆட் பண்ணணும். This machine அப்படிங்கிறது ஒருமை, மேக்ஸ். தே அப்படிங்கிறது அவர்கள், பன்மை, அதனால டேர்ன் அப்படின்னு வந்திருக்கு. Now video pass பண்ணிவிட்டு இந்த வாக்கியங்களை present continuous tense, simple past டென்ஸாக மாற்றுங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். This machine is making noise. This machine made noise. Make அப்படிங்கிற வேர்போட பாஸ்ட் டென்ஸ் மேட். அதே மாதிரி turn, turned, save, saved, clean, cleaned, fall, fell. Verb எப்படி சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிறதே நல்லா தெரிஞ்சுக்கணும். இங்கிலீஷில் பேசுகிறதுக்கு எழுதுறதுக்கு English Tenses கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மொத்தம் 12 டென்சஸ் இருக்குது. எல்லா டென்சஸும் படிக்க முடியலைனாலும் அட்லீஸ்ட் அடிக்கடி யூஸ் ஆகிற டென்சஸ் படிச்சுக்கிறணும். அடிக்கடி யூஸ் ஆகிற டென்சஸ் அப்படின்னு நிறைய வீடியோஸ் இந்த சேனலில் நான் கொடுத்துருக்கேன். ஸோ டென்சஸ் பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அடிக்கடி யூஸ் ஆகிற டென்சஸ் வீடியோஸ் இருக்கும். அதை பார்த்து நோட்ஸ் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு எப்போவுமே ஞாபகத்தில் இருக்கும். So simple present tense rule எப்போவுமே மறக்கக்கூடாது. வேர்பு அதோட எஸ் எப்பெல்லாம் ஆட் பண்ணணும், இஎஸ் எப்பெல்லாம் ஆட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம். இனிமே இந்த ரூல்ஸ் உங்களுக்கு எப்போவுமே மறக்காது. இந்த வீடியோவில் simple present tense, present continuous tense, simple past tense பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எக்ஸசைஸோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your value.